Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட்டு 20 கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 13 பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 14வது பார்ட், ஓகேங்களா? ஸோ 13 பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ் பார்த்தீங்கன்னா இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த இயலில் எந்த லெசன் எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ டெஸ்ட் எழுதுகிறவங்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பாருங்கள். ஆல்ரெடி ரிவிஷன் வீடியோஸும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் வந்து நம்ம சேனல் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இந்த மாதிரி சேனல் வந்து நம்ம சேனல் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த டைப் வீடியோ வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் இந்த வீடியோலாம் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் டி ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. ரெண்டாவது கொஸ்டின், பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தன்றி விளைவன யாவையே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் டி கம்பராமாயணம். மூணாவது கொஸ்டின், உதித்த என்ற சொல்லிற்கான எதிர்ச்சொல் என்ன? உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் ஏ மறைந்த. உதித்தனா மறைந்த. நாலாவது கொஸ்டின், பொருந்தாத இணை எது? பொருந்தாத இணை எது? கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாதது? சரிக்குரிய ஆன்சர் என்னன்னா தோல் கருவிகள் உடுக்கை தவண்டை என்பது பொருந்தாதது. மீதி மூணும் சரி. நரம்பு கருவிகள் வந்து யாழ் வீணை வரும். காற்று கருவிகள் குழல் சங்கு, கஞ்ச கருவிகள் சாளரா செகண்டி போன்றவை. அஞ்சாவது கொஸ்டின், பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்த போது இவர் பல்துறை வித்தகர் என்று அறிமுகம் செய்தவர் யார்? பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்யும் போது இவர் பல்துறை வித்தகர் என அறிமுகப்படுத்தியவர் யார்?
ஆன்சர் சி கி ஆ பெ விஸ்வநாதன். ஆறாவது கொஸ்டின், சொல்லிசை அளபெடைக்கு உதாரணம் எது? சொல்லிசை அளபெடைக்கு உதாரணம் எது? ஆன்சர் டி வரணசயி. ஏழாவது கொஸ்டின், பச்சை நிழல் என்ற நூலினை எழுதியவர் யார்? பச்சை நிழல் என்ற நூலினை எழுதியவர் யார்? Answer C Udayasankar. எட்டாவது கொஸ்டின், 9 விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்களை கூறியவர் யார்? 9 விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்கள், 7 இல்லற ஒழுக்கங்கள் 7, அதை கூறியவர் யார்? ஆன்சர் ஏ அதிவீரராம பாண்டியர். ஒன்பதாவது கொஸ்டின், வயிரியம் என்பதன் பொருள் என்ன? வயிரியம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சி கூத்தர். 10. மலைப்படுகடாம் நூலில் உள்ள மொத்த வரிகள் எத்தனை? மலைப்படுகடாம் நூலில் உள்ள மொத்த வரிகள் எத்தனை? ஆன்சர் பி 583. 11வது கொஸ்டின், கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? ஆன்சர் டி கி ராஜநாராயணன். 12வது கொஸ்டின், முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது எது? முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது எது? ஆன்சர் டி வினையெச்ச தொடர். 13வது கொஸ்டின், காசி காண்டம் என்பது என்ன? காசி காண்டம் என்பது என்ன? ஆன்சர் சி காசி நகரத்தினுடைய பெருமையை பாடும் நூல். 14வது கொஸ்டின், பண் எனாம் பாடற்கே என்றேல் கண் எனாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? பண் என்னாம் பாடற்கே என்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் சி எடுத்துக்காட்டு உவமை அணி. 15வது கொஸ்டின், சேர அரசர்களின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல் எது? சேர அரசர்களின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் டி பதிற்றுப்பத்து. 16வது கொஸ்டின், சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. கீழே இருக்க 4 ஆப்ஷனில் சந்திப்பிழை இல்லாத தொடர் எது?
ஆன்சர் பி, ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார் என்பது. 17. அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுத்தல். அடல் என்பதன் தவறான பொருள் என்ன? ஆன்சர் ஆடல் என்பது தவறானது. மீதி மூணும் அடலுக்கான பொருள். அடல்னா வலிமை, அடல்னா வெற்றி, அடல்னா போர். 18. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன் என்று நல்லந்துவனார் பாடிய பாடல் எந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து கலித்தொகை. 19வது கொஸ்டின், மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தீசோ வேணுகோபாலன். 20வது கொஸ்டின், பல உயிர் என்பதனை பிரித்து எழுதுக. பல உயிர் என்பதனை பிரித்து எழுதுக. ஆன்சர் பி, பல ப்ளஸ் உயிர். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின் 20 கொஷின் தான் வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் படிக்கவே இல்லைனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து தமிழ் டெஸ்ட் வீடியோ ஃபஸ்ட்டு இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே இதோட 14வது பார்ட்டு அப்போ வந்து உங்களுக்கு எத்தனை 280 கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து படித்த மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எனக்கு வந்து ஆன்சர் தெரில, நிறையா மிஸ்டேக் வருது அப்படின்னா ஒரு தடவை ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சு ஃபுல்லாக படிச்சுட்டு மறுபடியும் இதே 20 கொஸ்டினை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அப்போ வந்து மிஸ்டேக் விட்ட கொஸ்டின் வந்து நல்லா சேவ் ஆகிக்கிறோம், நமக்கு மறக்கவே மறக்காது. ஸோ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து மார்க் வந்து அனுப்புகிறீங்க. ஸோ அதில் ஃபுல், அதாவது 20 கொஸ்டின்னா ஸோ 20க்கு 20 வந்து நீங்கள் எடுக்கிற வரையும் இல்லை, அதாவது எல்லா கொஸ்டினும் வந்து கரெக்டாக ஆகிற வரையும் சரியாக பதில் எழுதுகிற வரையும் தொடர்ந்து எழுதுங்க. ஸோ டெய்லி 20 கொஸ்டின் தான் தமிழில் படிக்கிறீங்கன்னா அந்த 20 கொஸ்டினுமே வந்து நல்லா தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும். அதில் மிஸ்டேக் விட்டு படிக்காதீங்க. ஸோ அதனால் 20 கொஸ்டினுமே தரமாக ஆன்சர் நல்லா தெளிவாக தெரிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.